Law of attraction use பண்ணி வேற ஒரு நபரை கட்டுப்படுத்த முடியுமா? வேற ஒரு நபரை ஈர்க்க முடியுமா? ஒரு குறிப்பிட்ட நபரை உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடக்க வைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ முடியும் போது ஈர்ப்பு விதி சம்மந்தமாக நீங்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் இதில் வந்து தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இன்னொன்று, அதை எப்படி சரியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்பீங்க. முதல்ல law of attraction அப்படின்னா என்ன? சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் அதிகமாக நினைக்கிறது, உணர்றது, இது எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஈர்ப்பீங்க அப்படிங்கிறது law of attraction. உங்களுடைய எண்ணம், உணர்வு, நம்பிக்கை இது வந்து வைப்ரேஷனாக மாறும். நீங்கள் எந்த வைப்ரேஷனில் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த வைப்ரேஷன் கூட அதை மேட்ச் பண்ணுறீங்களோ அந்த விஷயங்கள் மட்டும்தான் உங்களோட வாழ்க்கைக்குள்ளே நுழையும். ஆனால் மற்றவங்களோட சுதந்திரத்தை மீறி உங்களால் எதையுமே செய்ய முடியாது. மற்றவங்களுடைய ஃப்ரீ வில்லை உங்களால் உடைக்க முடியாது. இது பல பேருக்கும் புரியாத ஒரு விஷயமா இருக்குது. நம்ம வாழ்க்கையில் சில சமயத்தில் வந்து நம்ம விரும்பக்கூடிய ஒருத்தர் நம்மளோட விருப்பப்படி நடக்கணும் அப்படின்னு வந்து நம்ம ஆசைப்படுறோம். இது வந்து காதலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடிய இடமா கூட இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க திரும்பவும் என்னை காதலிக்கணும், அவங்க என்ன மாதிரி யோசிக்கணும், என்னோட மேனேஜர் வந்து என்னோட வேலை வந்து நல்ல விதமாக பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. நீங்கள் இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி ஒரு நபரை மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணுற அந்த உணர்வை உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்குறீங்க. இங்கே பிரச்சனை என்னென்னா, law of attraction இந்த கண்ட்ரோல் பண்ணுற இந்த மனநிலைக்கு எப்பவுமே வேலை செய்யாது. ஏன் அப்படின்னா, இந்த கண்ட்ரோல் பண்ணுறது பயம், சந்தேகம் இதெல்லாம் வந்து நெகட்டிவான வைப்ரேஷன்ஸில் இருக்கக்கூடியது. அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸ்க்கு கிடைக்கும் போது நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபர் நீங்கள் நினச்ச மாதிரி மாறாமல் அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க இன்னும் தூரமாக போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஒவ்வொரு நபருக்கும் சுய உணர்வு, சுய சிந்தனை, முடிவெடுக்கக்கூடிய உரிமை இது எல்லாமே இருக்குது. law of attraction எப்பவுமே அதுக்கு கீழ்ப்படிஞ்சதாக வேலை செய்யும். உங்களால் அவங்களுடைய சுதந்திரமான முடிவை மீறி எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் செய்ய முடியறதெல்லாம் உங்களுடைய வைப்ரேஷனை மாற்றுறது மட்டும்தான். அது மூலமாக உங்களுடைய அனுபவத்தை வந்து உங்களால் மாற்ற முடியும். உதாரணமாக நீங்கள் வந்து அவங்க உங்களை விரும்பணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக நான் நேசிக்கக்கூடிய உறவுகள் என்னை விரும்புகின்றனர், என்னை மதிக்கின்றனர் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைக்கும் போது அந்த மாதிரியான நபர்கள் இயற்கையாகவே உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. ஒருவேளை அந்த ஒரு வைப்ரேஷனுக்கு தகுந்த மாதிரியான நபராக அவங்க வந்து இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு நபர் தான் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். பெரும்பாலும் இந்த நபர் தான் வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணி இருந்திருக்கலாம். அதுக்கு காரணம் வந்து அழகாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், குணமாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து அவங்க கூட இருக்கும்போது உணரக்கூடிய கம்ஃபர்ட் ஃபீலாக கூட இருக்கலாம், இல்லைன்னா பணமாக கூட இருக்கலாம். அவங்க உங்களுக்கு தகுந்த மாதிரியான அலைன்மெண்ட்ல இருந்தாங்க அப்படின்னா அவங்க இயற்கையாகவே உங்களோட வாழ்க்கைக்குள்ளே வருவாங்க. இல்லை அந்த வைப்ரேஷன் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே உங்களோட வாழ்க்கையில் வேற ஒரு நபர் வருவாங்க.
இல்லைன்னா அது வந்து டிலே ஆகுது அப்படின்னா உங்கள் வைப்ரேஷனோட அலைன்மெண்ட்டுக்கு அவங்க வந்து கிட்டத்தட்ட நெருங்கி இருக்காங்க, ஆனால் இன்னுமே வந்து முழுமையாக ஒத்து போகாததால அது வந்து டிலே ஆகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்களோட அலைன்மெண்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து அந்த அலைன்மெண்ட்டில் கவனம் செலுத்தினா அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு சாதகமாக வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் இது ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி டக்குன்னு நம்ம டிவி சேனல் மாற்றுற மாதிரி மாற்ற முடியாது. இது வந்து ரேடியோ மாதிரி, இதை வந்து நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண தான் முடியும். ஒருவேளை நீங்கள் அழகை பார்த்து காதலிச்சிருந்தா அந்த அழகை விடவும் இன்னும் அழகான நபர் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்களா? அவங்க குணத்தை பார்த்து காதலிச்சிருந்தா அதை விடவும் பத்து மடங்கு நல்ல குணமான ஒருத்தர் கிடைச்சா நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்களா? ரொம்பவே கேரிங்காக இருக்காங்க அப்படின்னு அதை பார்த்து நீங்கள் காதலிச்சிருந்தா அதை விட நூறு மடங்கு கேரிங்கான ஒரு நபர் கிடைச்சிருந்தா நீங்கள் வேணான்னு சொல்லுவீங்களா? இந்த யூனிவர்ஸ் அவங்களோட அந்த அலைன்மெண்ட்டுக்கு நீங்கள் மேட்ச் ஆனால் அவங்களே உங்களுக்கு தரும். இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு நபரை தான் உங்களுக்கு தரும். அப்படி யூனிவர்ஸ் தர்றது இந்த நபருக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து அது குறைச்சலாக இருக்க போகிறதில்ல. ஓரளவு அவங்க கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் டிலே ஆகுது அப்படின்னா பெரும்பாலும் அந்த வைப்ரேஷன் கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனால் இன்னும் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அதை பர்ஃபெக்ட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய இந்த விருப்பத்தை எப்படி சரியாக செய்யலாம் அப்படின்னா அந்த நபர் மேலே மட்டுமே முழுக்க முழுக்க உங்களுடைய கவனம் இருக்கிறதோட நீங்கள் விரும்பக்கூடிய இந்த உறவுகள், பாசம், மகிழ்ச்சி, நட்பு இந்த மாதிரி எல்லாத்த பற்றியும் நல்ல விதமான உணர்வுகளை உங்கள் மனசில் உணரணும். அவங்கள பற்றி அதிகமான நன்றிகளை உணர்வுபூர்வமாக எழுதலாம். அடுத்து அந்த ஒரு நபரோட பெயரை மட்டுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு இருக்காமல் இந்த யூனிவர்ஸ்க்கு கொஞ்சம் சுதந்திரம் கொடுங்க. யாரால அந்த உணர்வை தர முடியுமோ அவங்கள இந்த யூனிவர்ஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து அந்த உறவு உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. அவங்க உங்களை வந்து ரொம்பவே மதிக்கிறாங்க, உங்கள் மேலே வந்து கேரிங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஏற்ற மாதிரி உணர்ந்து விசுவலைஸ் பண்ணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடந்துக்கோங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து தர்றதை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து மேனிஃபெஸ்டேஷனை ஸ்லோவாக்கும். நீங்கள் பர்டிகுலர் நபரை மட்டுமே டார்கெட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க அதுக்கான அலைன்மெண்ட்டில் இருந்தால் தான் அது உடனடியாக நடக்கும். இல்லைன்னா வந்து டிலே ஆகலாம். டோட்டலாக அவங்க வந்து வேறு மாதிரி இருக்காங்க அப்படின்னா அதை இந்த யூனிவர்ஸ் வந்து மேட்ச் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான வேற ஒரு நபரை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ நீங்கள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட நபரை முதல்ல ஈர்க்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான அலைன்மெண்ட்ல இருக்க முயற்சி பண்ணுங்க. கூடவே மற்ற உறவுகள் பற்றி நல்ல எண்ணங்களை வந்து வளர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா எந்த நபரும் வந்து உங்கள் மனசுல இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கேரக்டரை மையப்படுத்தி அந்த ஒரு நபரை நீங்கள் ஈர்க்க நினைக்கலாம். அது வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தகுந்த கேரக்டரோட யாரை வேணால் அதை செலக்ட் பண்ணலாம். ஸோ அந்த கேரக்டர் இருந்தால் மட்டும் போதும். அப்படிப்பட்ட நபரை வந்து ரொம்ப ஈஸியாக உங்களோட வாழ்க்கைக்குள்ளே யூனிவர்ஸ் கொண்டு வந்து தரும். சிலர் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை பிளாக் மேஜிக் மாதிரி பார்க்குறாங்க. நான் நினச்சா அவங்க வந்து என்கிட்ட வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நடக்கிறது நமக்கு மேஜிக் மாதிரி தெரியல, ஆனால் இது மேஜிக் இல்லை, இது வந்து சயின்ஸ். இது வந்து universal law plus mind science, இது ரெண்டும் சேர்ந்தது தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் வந்து உங்களோட வைப்ரேஷனல் ரியாலிட்டியை மாற்றினாதான் உங்களோட ஃபிசிக்கல் ரியாலிட்டி மாறும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உண்மையான சக்தி நீங்கள் யார் அப்படிங்கிறதையும், நீங்கள் எப்படி உணர்றீங்க அப்படிங்கிறதையும், எப்படி வாழ்றீங்க அப்படிங்கிறதையும் உங்களால் கட்டுப்படுத்த முடிகிறது தான் உங்களுடைய உண்மையான சக்தி. நீங்கள் உங்களோட வைப்ரேஷனை மாற்றினா உங்களுக்கு பொருத்தமான நபர்கள், பொருத்தமான சூழ்நிலைகள் சரியான நேரத்தில் எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் எஃபோர்ட்லெஸ்ஸாக கிடைக்கும். நீங்கள் ஒரு சின்ன ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நபரோட இல்லைன்னா வந்து அந்த உறவோட குணாதிசயங்களை எழுதுங்க. அந்த நபர் யார் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, உங்களுடைய உணர்வுகள் தான் இங்கே முக்கியம். அந்த கேரக்டர் தான் முக்கியம். அந்த உணர்வுகளோட தினமும் ஒரு மூணு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. ஒரு வாரத்திலேயே உங்களுடைய மனநிலையில மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் பேசக்கூடிய நபர்கள், சந்திக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்கள் கவனிச்சு பாருங்க. கண்டிப்பாக வந்து அதில் ஒரு வித்தியாசம் தெரியும். ஃபைனலாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ஈர்ப்பு விதி மற்றவங்களோட ஃப்ரீ வில்ல மீறி செயல்படாது. அதனால உங்களால் மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நீங்களும் வந்து மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க. உங்கள் மனசில் வந்துட்டு இது வரைக்கும் யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி அந்த கேரக்டர் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஒரு தனிப்பட்ட நபரை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. தனிப்பட்ட நபரை விடவும் ஒரு கேரக்டர் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த சுதந்திரத்தை வந்து யூனிவர்ஸ்க்கு கொடுங்க. அப்படி இல்லை ஏற்கனவே உங்கள் மனசில் தனிப்பட்ட நபர் இருக்காங்க அப்படின்னா அந்த நபரோட அலைன்மெண்ட் உங்களுக்கு மேட்ச் ஆனால் மட்டுமே அவங்க வந்து உங்களுக்கு கிடைப்பாங்க. ஸோ அவங்களுடைய அலைன்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து மாற்ற முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து அவங்க வரதான் போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி law of attraction சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நான் SS Bala. நன்றி.